Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பண்ணை வீட்டுடன் ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈல்டு வார கண்டிஷனில் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி போர்வெல்லுங்க, தனி தொட்டி, இபி சர்வீஸு எல்லாமே இதுக்குள்ள இருக்குதுங்க. ஒரு ஆர்சி வீடு ஒன்று இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, மரம் வந்து சின்ன மரம், நல்லா செம்மண்ணுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு ஒட்டுன மாதிரிக்கு இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா சமசதுர வடிவமைப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நிறையா பேர் வந்து வீட்டோடு தென்னந்தோப்பு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு லேண்டு, எம்டி லேண்டு வாங்கினீங்கன்னாவே ஒரு சாதாரணமான மெட்டல் ரோட்டில் நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் வருங்க. இது வந்து காய்ப்பில் இருக்கிற தென்னை மரம்ங்க. உங்களுக்கு ஒரு வீடு இந்த மாதிரி வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் குறைஞ்சது இருபது லட்சத்துக்கு மேலே வருங்க. அது அவங்க பண்ணி வச்சுக்கிறாங்க. இபி சர்வீஸு, போர்வெல்லுங்க. இபி சர்வீஸ் வாங்கணுன்னா ரெண்டரை லட்சம் ரூபா செலவாகுங்க. போர்வெல்லுங்க, தொட்டி எல்லாமே கால்குலேட் பண்ணிங்கன்னா அவங்க சொல்கிற ப்ரைஸு கரெக்டான ப்ரைஸ் தானுங்க. பாருங்க, சூப்பரான தென்னந்தோப்புங்க. பாருங்க, வீடு தான். வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி வீடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தங்குற மாதிரிக்கு இருந்தாலும் இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. எல்லாமே அவங்க வந்து பண்ணி வச்சுட்டாங்க. உங்களுக்கு செலவு கிடையாதுங்க. லீகல் படி தெளிவாக டாக்குமெண்ட் இருக்குங்க. கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தானுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க. பூலவாடி தாராபுரம் மெயின் ரோட்டில்.